இந்த கலர்லாம் பாருங்க, கலர் காம்பினேஷன்ஸுமே எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் மேம். இது நீங்க போட்டதுக்கு அப்புறம் என்கிட்ட கேட்டாங்க மேம் நிறைய பேர்.
ம்.
ஸோ அதனால எடுத்துட்டு வந்தோம் மேம்.
ஏ எவ்வளோ பெருசு!
ஆமாம் ma'am, up to five X L வரைக்கும் தாராளமாக போடலாம் மேம். அப்புறம் வீடியோவில் சொன்னீங்கன்னு சொல்லி கேட்பாங்கல்ல மேம், அதுக்காண்டி தான் நான் வந்து கிளியராக சொல்லிடுறேன்.
கேட்கக்கூடாது. ஆமாம், பொங்கல் ஆஃபர் ஒன்லி. ம்.
பொங்கல் ஆஃபர் இது எல்லாமே.
ம்.
காட்டன் லைக்ரா ஃபேப்ரிக் மேம், லைக்ரா சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
காட்டனில் லைக்ரா. ம். உண்மையிலே துணியை டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
க்ரீன் வந்து சூப்பராக இருக்கு.
எஸ்.
பிளாக்.
ஹைட்டுமே நல்ல ஹைட்டாக தான் இருக்குது.
ஆமாம் மேம், ஷ்ரிங்கேஜ் வந்து மைல்டாக இருக்கும் மேம். இதில் இந்த கலர் சூப்பராக இருக்கு.
ம்.
பிளாக்ன்றப்போ நிறைய அதுக்கு பேர் பண்ணிக்கலாம்.
ஆ, நல்லா இருக்கு.
நான் கூட அதான் யூஸ் பண்ணியிருக்கேன், பாருங்க நல்லா இருக்கும் மேம்.
ஏ நிஜமா தெரியவே இல்லை. இந்த இந்த ப்ளவுஸ் தானா?
ம் ஆ ஆமாம் மேம். இது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம நம்பருக்கு சென்ட் பண்ணோம்னா நம்ம அவைலபிலிட்டி செக் பண்ணிட்டு நம்மளுக்கு சொல்லிடுவோம் மேம்.
ம். ம். ஓகே.
இதே இதுல இருந்து வி நெக்கும் இருக்கு மேம். இது வரைக்கும் நம்ம வந்து ஸ்கொயர் நெக் பார்த்தோமா, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் சைஸ் மேம்.
ம். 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 எலிஃபண்ட் பேட்டர்ன்.
சூப்பராக இருக்கும்.
ம்.
லென்த்துமே உங்களுக்கு நல்லா வந்திருக்கும் மேம். இந்த பிங்க்குமே சூப்பராக இருக்கும் மேம்.
எல்லாமே சேம் ப்ரைஸ், ஒரே ப்ரைஸ் தான்.
ஆ சேம் ப்ரைஸ் தான் மேம். இப்போ பொங்கல் வரைக்கும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப்ல இருக்கும் மேம்.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் இருக்குது. ம். ஹாய்ப்பா, எப்படி இருக்கீங்க?
ஹாய் மேம், நல்லா இருக்கேன் மேம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
After a long time
S, நம்ம போன தடவை போட்ட வீடியோக்கு எப்படிப்பா சப்போர்ட் இருந்தது?
நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு மேம். Thank you ma'am.
ம், சூப்பர்ப்பா. இன்னைக்கு என்ன கலெக்ஷன்?
சேம் அதே தான் மேம். மிரர் நைட்டி, அதுக்கப்புறம் கலம்காரி, பிராஞ்சூலுமே கொஞ்சம் வச்சுருக்கோம் மேம்.
ம். ம். நம்ம ஷாப் நேம் சொல்லிடுங்க, எப்படி வர்றதுன்னு சொல்லிடுங்க.
நம்மளோட ஷாப் நேம் பார்த்தீங்கன்னா Vasana Clothings, Dindigul to Madurai bypass மெயின்லேயே தான் இருக்கு. ஓல்டு ஹோட்டல் ஆனந்தாஸ்னு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க மேம்.
திண்டுக்கல் டு மதுரை வாடிப்பட்டி பைபாஸில் இருக்கு. ஓகே.
நீங்கள் அப்படியே வர முடியலன்னா கூட ஸ்டோர் விசிட் பண்ணாமல் நீங்கள் நம்ம கிட்ட ஆன்லைனில் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ம். ம். ஆன்லைன்லாம் மினிமம் எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணணும்?
ஈவன் சிங்கிள் பீஸாக இருந்தாலும் பண்ணி தருவோம் மேம். பட் ஆனால் ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா இருக்கும் மேம் உங்களுக்கு.
எக்ஸ்ட்ரா வரும். ஓகே ஓகே சூப்பர். இப்போ கலெக்ஷன் பார்த்துடலாமா?
ஆ காமிச்சிடலாம் மேம்.
ம். ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம்? நம்மகிட்ட ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோப்பா?
மேம் டூ ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்டிங் மேம்.
டூ ஃபிஃப்டிலேருந்தே
பிராஞ்சுல் நைட்டிஸ் பிராஞ்சுல் பார்த்தீங்கன்னா டூ எயிட்டிக்கெலாம் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம கிட்ட வந்து டூ ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்டிங் மேம்.
பிராஞ்சல் நைட்டியே.
ஆ ஆமாம் மேம்.
சூப்பர்.
எப்பயுமே நம்ம ஸ்டோர் விசிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் டு டென் பர்சன்டேஜ் வரைக்கும் டிஸ்கவுண்ட் இருக்கும் மேம்.
எப்பவுமே ம் Five to ten percent.
சீசன் டைம் மட்டும் கிடையாது, எப்பயுமே நம்ம கிட்ட டிஸ்கவுண்ட் இருக்கும் ma'am. ம் ஆமாம் மேம்.
சூப்பர்மா. சரி, இப்போ பார்த்துருவோமா?
ஆ ஓகே மேம்.
இப்போ ஃபஸ்ட்டு என்னப்பா பார்க்க போகிறோம்?
Ma'am Pranjal nighty சொல்லியிருந்தேன்ல மேம், அதுலேருந்து பார்த்துடலாமா?
ம். ஓகே.
இது தடவை பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க மேம். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா இவங்க இதில் எல்லாமே வந்து குர்த்தி கட் பேட்டர்னில் இருக்கும்.
ம்.
ஸ்ட்ரைட் கட், குர்த்தி கட் ரெண்டு இருக்குல்ல மேம். மிரர் பார்த்தீங்கன்னா நம்ம இதில் வந்து ஸ்ட்ரைட் கட்ல வரும். இதில் எல்லாமே வந்து குர்த்தி ஃபினிஷிங்லேயே இருக்கும் உங்களுக்கு. ஏ லைன் பேட்டர்னில் சூப்பராக இருக்கும். இந்த தடவை ம் ஆமாம் மேம்.
அதான் டாப் மாடல் மாதிரியே. ம்.
இந்த தடவை ஃப்ராக் கூட அவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க மேம். ஒரு சில பீசஸ் வந்து ட்ரையல் மாதிரி எங்களுக்கு ஃப்ராக் கூட கிடைச்சிருக்கு. நான் அதை உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன்.
பிராஞ்சுல்லையே பிராஞ்சுல்லையே ஃப்ராக் மாடல்.
ம் ஃப்ராக்கு. ஆமாம் மேம். இதோட ப்ரைஸ்மே பார்த்தீங்கன்னா டூ சிக்ஸ்டி தான்.
பாருங்க, அழகா உங்களுக்கு பஃப் ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. யோக் பேட்டர்ன்லயுமே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்லா ஃப்ரீயாக உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் மேம். இங்கே ப்ளீட் இருக்கனால.
ம்.
பேக் சைடில் பார்த்தீங்கன்னா
ஹிப் அட்ஜஸ்ட்மெண்ட்டு ரோப்போட இருக்கு.
ஆ ரோப்புமே கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
இதில் சைஸ்லாம்ப்பா?
இதில் வந்து L to double X L வரைக்கும் அவைலபிளாக இருக்கு ma'am.
L to double X L வரைக்கும்.
ஆமாம் மேம்.
ம்.
ஓல்டு வால்யூமில் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு மேம்.
Okay okay.
ஆமாம், பார்த்தீங்கன்னா காலர்லாம் போட்டிருக்காங்க மேம். ரொம்ப அழகாக இருக்கு.
எல்லாமே சேம் ப்ரைஸ், ஒரே ப்ரைஸ் தான்
ஆ சேம் ப்ரைஸ் தான் மேம். இப்போ பொங்கல் வரைக்கும் இது டூ சிக்ஸ்டி கொடுத்துட்டு இருந்தது எல்லாமே டூ ஃபிஃப்டி கொடுக்க போகிறோம்.
பொங்கல் வரைக்கும்.
ம் ஆமாம் மேம்.
டூ சிக்ஸ்டி கொடுத்தது எல்லாமே டூ ஃபிஃப்டி.
டூ ஃபிஃப்டி. ம்
சூப்பர். சைடில்
ஆஃப்டர் பொங்கல் பார்த்தீங்கன்னா டூ சிக்ஸ்டிக்கு போயிடும்.
பொங்கல் முடியவும் டூ சிக்ஸ்டி பாக்கெட்.
ஒன் சைடு உங்களுக்கு பாக்கெட்டுமே அவைலபிளாக இருக்குது. Fully ஓவர்லாக்.
இது டபுள் சைடு வந்து டிசைனோ?
ஆமாம் மேம். பிராஞ்சலோட யூனிக்னஸே அதுதான். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும், ரிப்பீட்டே ஆகாது.
ம்.
கலர்ஸுமே நம்மளுக்கு வந்து சிங்கிள் கலர் தான் மேம் மெயின்டைன் பண்ணுவாங்க ஒவ்வொரு டிசைனுக்குமே.
அதை அப்படியே திருப்பி காட்டுங்க.
ம்
பேக் சைடு பாருங்க. பேக் சைடு வேறு.
ஆமாம், இதோட உல்டா கூட இருக்கு மேம்.
சூப்பர். அதாவது ஃப்ரண்ட்ல இந்த மாதிரி வந்து பேக்கில் இந்த மாதிரி வச்சா ஓகே ஓகே.
ஆ ஆமாம் ஆமாம்.
ம். சூப்பராக இருக்குப்பா.
ஓகே மேம்.
இதுவுமே டூ ஃபிஃப்டிக்கு ரொம்ப ரொம்ப ஒர்த்தபிளான கலெக்ஷன்ஸ். வீடியோ கால் ஆப்ஷன் இருக்காப்பா?
ஆ இருக்கு மேம்.
வீடியோ கால் பண்ணிக்கலாம். அது டைமிங் எதுவும் இருக்கா?
ஆ இருக்கு. ஃபோர் டு சிக்ஸ்க்குள்ளே பண்ணிக்கலாம் மேம்.
Four to six, evening four to சிக்ஸ்க்குள்ளே பண்ணால் நீங்கள் வீடியோ காலில் பா.
ம் ஆமாம் மேம், சிக்ஸ் ஆ பண்ணிடலாம்.
ஓகே,
கேட்டிங்கன்னா உங்களுக்கு கலெக்ஷன் சென்ட் பண்ணி விடுவோம் மேம்.
சென்ட் பண்ணிடுங்க. ஃபோட்டோஸ் சென்ட் பண்ணிடுவீங்க.
ம் ஆமாம். ஆ ஃபோட்டோ சென்ட் பண்ணி விடுவோம்.
ம். ஓகே.
மேக்ஸிமம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அமிச்சாங்கன்னா கொஞ்சம் எங்களுக்கு ஈஸியாக இருக்கும் மேம். இன்னும்
அப்படியே வீடியோவில் பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க.
ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அமிச்சாங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ம். சரி.
இதோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும் மேம் நம்மளுக்கு.
இந்த பேட்டர்னோடது.
ஆ ஆமாம் மேம், இந்த பேட்டர்னோடது இதே மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு.
ம். ம். ம்.
இதுலேயுமே வந்து சேம் பிராண்டாக இருந்தாலுமே உங்களுக்கு மெட்டீரியல் திக்னஸ் வந்து ஒவ்வொரு இதில் ஒவ்வொரு மாதிரி தான் மேம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க.
ம். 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 பிராஞ்சொல்லே. ம்.
ஆமாம் மேம்.
ம்.
இந்த கலர்லாம் பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்குது.
பேஸ்டல் ஷேட்ஸ் விரும்புறவங்களுக்கு இதெல்லாம் சூப்பராக இருக்கும் மேம். நல்ல ஒரு light pink colour with ஒயிட்டோட.
Light colour. ம். ம்.
நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோ அண்ட் ரெட் காம்பினேஷன்ல நெக் பேட்டர்னுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் மேம்.
ஆ.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கோட் மாடல் மாதிரி இருக்கு.
ம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் இருக்குது.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப்ல இருக்கும் மேம்.
ம்.
இது பாருங்க, பிளாக் அண்ட் ரெட் காம்பினேஷன்ல சூப்பரா இருக்கு.
ம்.
இப்போ வந்து ட்ரெண்டிங்ல இருக்கிறது இந்த காஃபி ப்ரௌன் தான் மேம்.
ம். இதில் என்ன டிசைன் இருக்கோ அதே தான் இதுவும்.
அதே தான் மேம் வரும்.
ம். ஓகே.
நிறைய பேர் எங்களுக்கு மிக்ஸ் அண்ட் மேட்ச் வேணாண்டுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு.
ம். ஆ, ஒரே கலரு.
ஒரே கலர்லயுமே இந்த மாதிரி இருக்கு.
ம். ம்.
இந்த ப்ரௌன் பாருங்க, இந்த கிரீன் பாருங்க, இந்த பிங்க்குமே சூப்பரா இருக்கும் மேம். இதுல we neck பேட்டர்ன்ல ட்ரை பண்ணியிருக்காங்க.
ம். ம். இது நல்ல டிசைனாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ம் ஆமாம் ma'am. With zip, without zip. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டன் டீடைலிங்குமே கொடுத்துருப்பாங்க மேம்.
ம்.
ஒவ்வொரு இதில் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் மேம்.
ம். ம்.
இதில் பார்த்தீங்கன்னா பட்டன் இருக்கு பாருங்க.
ம். பட்டன். ம்.
இதுல எல்லாம் ஜிப் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க.
ம்.
இதுல எதுவுமே இல்லை. இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் மேம்.
பரவாயில்ல. ம். க்ரீனுமே அட்டகாசமாக இருக்குது.
நம்ம நெக்ஸ்ட் என்னப்பா பார்க்க போகிறோம்?
Ma'am mirror nighty ma'am. நம்மளோட நம்ம பேஜோட பெஸ்ட் செல்லர்னு பார்த்தீங்கன்னா இதுதான்.
ஓகே.
சூப்பராக இருக்கும் மேம் உங்களுக்கு fabric.
Hot selling item.
ஆமாம் மேம்.
ம்.
பாருங்க, குட்டி குட்டி பேர்ட்ஸ் போட்டு சூப்பராக இருக்கு பாருங்க. உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் எங்கேயுமே கிடைக்காத கலெக்ஷன்ஸ் மேம். அழகா நெக் Pattern போட்டு.
Rare pieces. ஓகே.
ஆமாம் மேம்.
இந்த நெக் பேட்டர்னே டிஃப்ரெண்ட்டான நெக் பேட்டர்ன்.
ஃபர்ஸ்ட் ஒரு வாஷ் மட்டும் நீங்க செப்பரேட் வாஷ் பண்ணணும் மேம். அதுக்கப்புறம் நீங்க மெஷின் வாஷ் நார்மலா போட்டுக்கலாம் மேம்.
ம் ம் ம். பண்ணிக்கலாம்.
சூப்பரா இருக்கும்.
சூப்பர். ம்
பட் ஆனா சன்லைட் எக்ஸ்போஸ் ஆகாம நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும் மேம்.
ம்.
ரொம்ப நாளைக்கு லைஃப் இருக்கும்.
சன்லைட்டில் காமிக்கணும்.
ஆ ஆமாம் மேம்.
Yes, correct.
அதுதான் மேம் மெயின்டெனன்ஸ். எங்க வாங்கினாலுமே மெயின்டெனன்ஸ் யாருமே சொல்ல மாட்றாங்க. மெயின்டெனன்ஸ் சொன்னாங்கன்னா தான் அது எப்படி நம்ம பண்றதுன்றது தெரியும். இதெல்லாம் பாருங்க, செம்மையா இருக்கு பாருங்க. Double X L size ma'am. சூப்பரா இருக்கும்.
Elephant pattern. ம்.
லென்த்துமே உங்களுக்கு நல்லா வந்திருக்கும் மேம். ஃபிஃப்டி ஃபோர்லேருந்து ஃபிஃப்டி சிக்ஸ் வரைக்கும் தாராளமா இருக்கும்.
நல்லா ஹைட்டானவங்களுக்கு.
ம் நல்லா ஹைட்டா இருக்கும்.
ம்.
வித் ஓவர்லாக்கோடய நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் ma'am. Three eighty plus shipping.
Three eighty plus shipping வரும்.
ஆமாம் மேம்.
ம் ம்.
பொங்கலுக்கு ஏதாவது ஆஃபர் கொடுக்கலாமா மேம்? சரி, த்ரீ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் கொடுத்துடலாமா மேம்?
கொடுக்கலாமே. த்ரீ ஃபிஃப்டிக்கு சூப்பர்ப்பா.
ஆமாம் மேம், த்ரீ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங். ஆனால் இது பொங்கல் வரைக்கும் தான் மேம். பொங்கலுக்கு அப்புறம் வந்து கிடையாது.
பொங்கல் வரைக்கும். ம் ம்.
பொங்கல் வரைக்கும் தான், பொங்கலுக்கு அப்புறம் வந்து கிடையாது.
துணி சூப்பராக இருக்குப்பா.
இதே இதுல இருந்து வி நெக்கும் இருக்கு மேம். இது வரைக்கும் நம்ம வந்து ஸ்கொயர் நெக் பார்த்தோமா, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா we neck.
ம் ம் ம்.
We neck வந்து ரொம்ப லோவா இருக்கும்னு நினைக்க வேண்டாம். அங்க வந்து தனியா உங்களுக்கு பீஸ் அட்டாச் பண்ணியிருக்காங்க.
ஆ, எஸ்.
ஸோ நல்லா இருக்கும் உங்களுக்கு பாக்குறதுக்கு.
ஓகே. இறக்கம் இல்லாமல் கரெக்டாக இருக்கும்.
ஆமா. அடுத்து பார்த்தீங்கன்னா ரவுண்ட் நெக் மேம்.
ம் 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 ம்.
த்ரீ டைப்ஸ் நம்ம கிட்ட வந்து எப்பயுமே ஸ்டாக் இருக்கும் மேம். இது பட் எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க.
டக் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க.
ஆமாம் மேம்.
ம்
ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம நம்பருக்கு சென்ட் பண்ணோம்னா நம்ம அவைலபிலிட்டி செக் பண்ணிட்டு நம்மளுக்கு சொல்லிடுவோம் மேம்.
ம் ம். ஓகே.
நான் ஆன்லைன்ல நிறைய ஸ்கேம் பண்றாங்க. ஸோ அப்படி இருக்கப்ப நம்ம ஃபிசிக்கல் ஸ்டோர் விசிட் பண்ணி கூட அவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம். ம். பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதில் சைஸ் எல்லாம்ப்பா?
இதுல வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் தான் ma'am.
X L, double X L. ம் ம்.
ஆமாம் மேம். அதை விட்ட த்ரீ எக்ஸ்எல் இருக்கு மேம். த்ரீ எக்ஸ்எல் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து ஃபைவ் எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் இருக்கு மேம்.
இப்போ ப்ளஸ் சைஸ் வரைக்கும் இருக்கா?
இது நீங்க போட்டதுக்கு அப்புறம் என்கிட்ட கேட்டாங்க மேம் நிறைய பேர்.
ம்.
ஸோ அதனால எடுத்துட்டு வந்தோம் மேம்.
ஏ, எவ்வளோ பெருசு!
ஆமாம் ma'am, up to five X L வரைக்கும் தாராளமா போடலாம் மேம்.
ஆத்தாடி!
இதுல வந்து ஒரு டென் பீசஸ் கிட்ட தான் மேம் இருக்கு.
ஆ, சரி.
இந்த கலர்லாம் பாருங்க, கலர் காம்பினேஷன்ஸுமே எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்கும் மேம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ ட்ரெண்டிங்ல இருக்க கலம்காரி பேட்டர்ன்.
ம்.
நிறைய பேர் குர்த்தி ஃபேப்ரிக்ல இருந்து எல்லாத்துலயுமே இந்த கலம்காரிக்கு தான் நிறைய டிமாண்ட் இருக்கு மேம். ஸோ இதுல வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஒரு சில இதுல பாத்தீங்கன்னா மல்டிபிள் பீசஸ்மே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு மேம். Black and red.
ah, எல்லாமே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. அவ்வளோ அழகழகாக இருக்கு.
ஆமா, கலர் கலர்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும் மேம்.
ம்
ஸோ நிறைய பேர் வந்து டார்க் கலர்ஸ் கேட்பாங்க.
ம்
அப்படி இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாமே வச்சிருக்கோம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர் ஒவ்வொரு டிசைன் மேம்.
ம்
எதுவுமே மேக்சிமம் ரிப்பீட் ஆகாது.
ம்.
ஸ்டாக் நியூ ஸ்டாக் வந்து வந்துட்டே தான் இருக்கும் இதுல.
நெக்ஸ்ட் இது பாருங்க, we neck black and red சூப்பரா இருக்கு.
இந்த பேட்டர்னில் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் இருக்குது. அப்புறம் ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்குமே
ஆமாம் மேம், ஃபைவ் எக்ஸ்எல் வந்து ரொம்ப லிமிட்டடாக தான் இருக்கு, நிறைய கிடையாது.
லிமிட்டடாக இருக்குது. ம் ம்
லாஸ்ட் டைம் போட்ட வீடியோல கேட்டதுனால நம்ம எடுத்து வச்சிருக்கோம்.
ம் ஓகே. ம்
ஏன்னா பிசிக்கல் ஸ்டோர் விசிட் பண்றவங்களுக்கு நம்ம இல்லைன்னு சொல்லக்கூடாது இல்லைங்களா, அந்த ஒரு கிரைட்டீரியானால.
ம் ம் ம்
இந்த கலர்லாம் பாருங்க மேம், செம்மையா இருக்குது. ப்ளூ இது ஒரு மாதிரி நல்ல ஒரு கலர்.
இங்கிலீஷ் கலர். ம்
இந்த மாதிரி ஒரு ஆஷ் கலர், ப்ளூ, இந்த மாதிரி நிறைய இருக்கு மேம்.
நல்லா நைட்டி மாதிரியே தெரியாது போட்டால்.
ஆமாம் மேம், இது எல்லாமே வந்து ஸ்ட்ரைட் கட்ல வரும் மேம், குர்த்தி கட் கிடையாது.
ம் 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 ஸ்ட்ரைட் கட்டு.
இது எல்லாமே ஸ்ட்ரைட் கட்ல வரும்.
ம்
ஆமா, இந்த பேட்டர்னுமே இந்த பார்த்தீங்கன்னா கலம்காரி சொன்னேன்ல.
நல்லா இருக்கு. அதை ஒன்று ஓப்பன் பண்ணி காமிங்க. ஹைட்டுமே நல்ல ஹைட்டாக தான் இருக்குது.
ஆமாம் மேம், ஷ்ரிங்கேஜ் வந்து மைல்டாக இருக்கும் மேம் இதில்.
ம் ஆஃப்டர் வாஷிங்.
ஆமாம் மேம், இருக்கும்.
ம்
மேக்ஸிமம் பியூர் காட்டன்னு போயிட்டாலே ஷ்ரிங்கேஜ் இருக்கும் மேம்.
லைட்டாக.
ம் ஆமாம், மிக்சடில் வராது.
ம் சூப்பர். ம் கலர் அப்படியே காமிக்கிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந் பிடிச்ச கலரை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதெல்லாம் ஹாட் செல்லிங் ஐட்டம், டக் டக்குன்னு புக் ஆயிரும். ஒவ்வொரு கலருமே நல்லா யூனிக்காக இருக்குப்பா.
ஆமாம் மேம்,
உங்கள்கிட்ட யூடியூப் சேனல், இன்ஸ்டா ஐடி எல்லாம் இருக்காப்பா?
இருக்கு மேம். டூ என் கலெக்ஷன்ஸ்ன்ற நேம்ல ரன் பண்ணிட்டு இருக்கோம் மேம்.
ம் ம் ம்
ஆனால் பிசிக்கல் ஸ்டோர் பார்த்தீங்கன்னா வசனா கிளாத்திங்ஸ் இருக்கும்.
வாசனா கிளாத்திங். ம் நம்ம உங்களோட லிங்க்கையும் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கோங்க. ம் ஒவ்வொரு கலருமே அந்த கான்ட்ராஸ்ட்டுக்கு அவ்வளோ அழகாக இருக்கு.
ஆமாம் மேம், பாருங்க, இதெல்லாம் பேஸ்டல் கலர், நல்ல ஒரு லைட் க்ரீனு.
ம்
பார்க்க வந்து ஹாஃப் ஒயிட் மாதிரி இருக்கான லைட் க்ரீன்
ம் சூப்பர். அடுத்துப்பா.
மேம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து Kalamkari style ma'am. Last time ஒன்று கொண்டு வந்திருந்தோம், அது வந்து ரீஸ்டாக் பண்ண முடியல, ஹியூஜ் டிமாண்ட்ல போயிட்டு இருக்கு.
ம் ம் ம்
இது பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ இருக்க போச்சம்பள்ளி இக்கட் அந்த மாதிரி ட்ரெண்டிங்ல இருக்க கலெக்ஷன் தான் மேம்.
ஆ ஆ ஆ ம் ம் ம்
இதுவுமே ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஃபேப்ரிக் வைஸ் சூப்பராக இருக்கும் மேம். உங்களுக்கு நல்ல லென்த் இருக்கும் மேம். இது டபுள் எக்ஸ்எல். இதுவுமே த்ரீ எயிட்டி ப்ளஸ் ஷிப்பிங் கொடுப்போம்.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொங்கல் ஆஃபராக three fifty plus shipping.
Three fifty plus shipping மட்டும்.
ஆமாம், இது எல்லாமே வந்து அப் டு பொங்கல் வரைக்கும் தான் மேம்.
ம் ம்
ஆஃப்டர் பொங்கல் நம்ம கொடுக்க முடியாது ma'am.
ம்
Three eighty plus shipping தான் கொடுப்போம். நெக்ஸ்ட் வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ம் ஆமாம் மேம்.
பொங்கல் வரைக்கும் த்ரீ ஃபிஃப்டி. ம்
அப்புறம் வீடியோவில் சொன்னீங்கன்னு சொல்லி கேட்பாங்கல்ல மேம், அதுக்காண்டி தான் நான் வந்து கிளியராக சொல்லிடுறேன்.
கேட்கக்கூடாதா? பொங்கல் ஆஃபர் ஒன்லி. ம் ம்
பொங்கல் ஆஃபர் இது எல்லாமே சூப்பராக உங்களுக்கு பைப்பிங் கொடுத்து இங்கே வந்து ரெண்டு ஓப்பனபிள் பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா இருக்கும் உங்களுக்கு, ஃபேப்ரிக் வைஸ் சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கு, ஸ்டைலிஷாக இருக்குப்பா. ம்
இதில் கலர்ஸுமே வந்து ரொம்ப லிமிட்டடாக தான் மேம் இருக்குது, நிறைய போயிடுச்சு.
துணி சூப்பராக இருக்குப்பா. Front pocket.
ஆமாம் மேம், நல்லா இருக்கும்.
ம் ம்
ஃப்ரண்ட் பாக்கெட் இருக்கும். அந்த மிரர்ல வந்து நம்மகிட்ட பாக்கெட் வரல, இதுல வந்து பாக்கெட் வந்திருக்கு.
ம் பாக்கெட்.
ம்.
ம்.
கலர்ஸுமே நல்ல ரேர் கலர்ஸ் மேம். இந்த க்ரீன்லாம் பாருங்க, மேக்ஸிமம் எதுலையுமே வராது.
ம்.
நைட்டில எல்லாம் க்ரீன் வந்து சூப்பராக இருக்கு.
எஸ்.
பிளாக் இது பார்த்தீங்கன்னா போச்சம்பள்ளி நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு மேம்.
போச்சம்பள்ளி. ம். சூப்பர். இப்போ அடுத்ததாக என்னப்பா பார்க்க போகிறோம்?
மேம் நம்ம கிட்ட வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ரெடிமேட் பிளவுசஸ் நல்லா போகும் மேம்.
ம். ம்.
ஆஃப்லைன்ல எங்களுக்கு நிறைய வந்து என்கொயரி வந்து ரெடிமேட் பிளவுசஸ்க்கு தான் கேட்டுகிட்டே இருந்தாங்க.
ம். ம்.
ஸோ அதனால ஒரு சூப்பரான குவாலிட்டியில் எடுத்துட்டு வந்திருக்கோம். ப்ரைஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா three fifty plus shipping ma'am.
ம்.
ஆனால் இந்த குவாலிட்டிக்கு இது ஒர்த்து மேம். நீங்கள் வெளியே வந்து இதை விட ரேட் கூட தான் சொல்லுவாங்க.
நல்லா இருக்கே துணி.
நீங்கள் யூஸ்வலாக பார்க்குற ரெடிமேட் பிளவுசஸ் கிடையாது. ஒன் டுவெண்ட்டி ஒன் ஃபிஃப்டிக்கு நம்மளுமே வச்சிருக்கோம்.
ம். ம். ம்.
ஆனால் அதோட குவாலிட்டி வேற, இதோட குவாலிட்டி வேற.
ம். ம்.
இது பார்த்தீங்கன்னா காட்டன் லைக்ரா ஃபேப்ரிக் மேம்.
காட்டனில் லைக்ரா.
லைக்ரா சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
ம். உண்மையிலே துணியை டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஒரு லைனிங் போட்டு ஸ்டிச் பண்ணீங்கன்னா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபினிஷிங் இருக்கும்.
ம். ம். ம்.
இந்த தடவை வந்து ஹூக்ஸோடய வந்துருந்துச்சு. ஸோ நான் ட்ரையல் பார்க்கலான்னு எடுத்தேன். ஓப்பனாக சொல்லணும்னா இங்கே வந்து எலாஸ்டிக் கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
ஸோ ஃபுல் டே வியர் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுள் இருக்காது.
ம்.
இந்த மாதிரி இல்லாமல் நார்மலாக எடுத்துக்கிறது நம்மளுக்கு பெஸ்ட்டுங்க.
பெஸ்ட்டு.
ம் இல்லாமல் எடுக்கிறது பெஸ்ட்டு.
ஹூக் இல்லாமல். ம்.
ஏன்னா இது வந்து ரொம்ப ஸ்டிஃபாக இருக்கு.
ம்.
ஸோ ஃப்ரீ நார்மல் சைஸ்ல இருக்கவங்க போடலாம்.
ம்.
ப்ளஸ் சைஸ்லாம் போயிட்டா தா போடவே முடியாது கண்டிப்பாக.
ம். ம். ம்.
ஸோ இதை நாங்கள் அவாய்ட் பண்ணிடுவோம்.
ம்.
இதுதான் எடுக்க போகிறோம். இது வந்து நம்ம கிட்ட பெஸ்ட் செல்லராக இருக்கு, சூப்பராக இருக்குங்க.
ஓகே. ம். ம். ம்.
ஃப்ரண்ட் நெக் பாருங்க, உங்களுக்கு பேக் நெக் பாருங்க, அழகா நீட்டா இருக்கும்.
ம். கரெக்டாக இருக்கு. ம்.
நீங்க ஒரு எமர்ஜென்சினா நீங்க தாராளமா போட்டுக்கலாங்க.
அது ஃபுல் டே வியர் பண்ணாலும் நல்லா இருக்கும்.
ம் ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும் மேம்.
ம்.
நீங்க மிஷின் வாஷ் போட்டுக்கலாம். கலர் ப்ளீடிங் எந்த ஒரு இதுவுமே கிடையாது.
ம். இது பனியன் கிளாத் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து காட்டனில் லைக்ரா.
காட்டன் லைக்ரா.
சூப்பராக இருக்குது துணியே.
ஸோ அதனால தான் இதோட ப்ரைஸ் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருக்கு மேம்.
ம்.
அதுவும் இப்போ ட்ரெண்டிங்ல இருக்க கலம்காரி பேட்டர்ன்ஸ்லயும் இருக்கு.
கலம்கரி.
இது எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் தான் மேம் இருக்கு.
ம்.
நான் அதையுமே சொல்லிடுறேன்.
ம். ம்.
ஏன்னா ஆஃப்லைன்ல வர்றவங்க எல்லாமே வந்து இந்த மாதிரி தான் வாங்கிட்டு போறாங்க. டபுள் எக்ஸ்எல் பாத்தீங்கன்னா நல்ல ஸ்ட்ரெச்சபிளா இருக்கும் நம்மளுக்கு.
ம். ம். ம்.
அப் டு பஸ்ட் சைஸ் வந்து தேர்ட்டி எயிட் வரைக்கும் போடலாம் மேம்.
தேர்ட்டி எயிட் வரைக்கும்.
ஆமா மேம். ஆம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் இது மட்டும் திக்கா இருக்கும் அப்படின்னு இருக்கவங்க கூட நீங்க தாராளமா யூஸ் பண்ணலாம்.
ம். ம். ம்.
நான் கூட அதான் யூஸ் பண்ணியிருக்கேன், பாருங்க நல்லா இருக்கும் மேம்.
ஏ நிஜமா தெரியவே இல்லை. இந்த இந்த ப்ளவுஸ் தானா?
ம் ஆ ஆமா மேம், இதே தான்.
சூப்பராக இருக்குப்பா.
தெரியவே தெரியாது மேம், நல்லா இருக்கும்.
ஸ்டிச் பண்ண மாதிரியே இருக்கு.
ஆமா மேம், ரொம்ப கம்ஃபர்டபுளாவும் இருக்கும் நம்மளுக்கு.
ம். ம்.
இப்போ வியர் பண்ணிருக்கிறதே தெரியாது மேம்.
ஆ.
நான் மேக்ஸிமம் எதுவுமே புதுசா ட்ரையல் பண்ணேன்னா நான் எடுத்து யூஸ் பண்ணிட்டு தான் நல்லா இருந்தா மட்டும்தான் அடுத்து எடுப்பேன் மேம்.
யூஸ் பண்ணுங்க. ம். சூப்பர். ம். இப்படி தான் இருக்கும். சூப்பராக இருக்கும். ம். இதில் கலர்ஸ் காமிங்க. ஒன்று எடுத்தாலே நிறைய சாரிக்கு மேட்ச் பண்ணிக்கலாம் போல.
பேர் பண்ணிக்கலாம் மேம், நிறைய பண்ணிக்கலாம். கலர்ஸுமே நல்லா வந்து பிளாக்லாம் எடுத்தீங்கன்னா ரெட்டு மெரூனு சூப்பரா போட்டுக்கலாம் எல்லாத்துக்குமே.
ம். ம்.
எல்லாமே காமன் கலர்ஸ் தான் மேம் எடுத்துட்டு வந்திருக்கோம்.
எந்த இதுவுமே சிங்கிள் பீஸ்னாலும் கொரியர் பண்ணிடுவீங்களாப்பா?
ஆ பண்ணிடுவோம் ma'am. But shipping charges extra இருக்கும் மேம்.
ம். எக்ஸ்ட்ரா வரும். ம். அப்போ ஒரு நைட்டி இந்த இது இந்த மாதிரி ஒன்று ஒன்று எடுத்துக்கிட்டா ஒரு கிலோவுக்கு கரெக்டாக வந்துடும்.
ஆ எடுத்துக்கலாம் மேம். ம் தாராளமாக இருக்கும் மேம். எக்ஸல்ல தான் மேம் இப்போதைக்கு நிறைய இருக்கு. ஏன்னா ஸ்டோர் விசிட் பண்றவங்க எல்லாமே டபுள் எக்ஸல் தான் நிறைய எடுத்துட்டு போயிருக்காங்க.
Double X L. Okay. ம்.
இந்த கலர் சூப்பரா இருக்கு. பிளாக்ன்றப்போ நிறைய இதுக்கு பேர் பண்ணிக்கலாம்,
ஆ, நல்லா இருக்கு. சூப்பராக இருக்கு. ஒன்று எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா போதுங்க, எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம். யூஸ் பண்ணாங்கன்னா கண்டிப்பா வந்து கேட்பாங்க மேம்.
கேட்பாங்க.
அடுத்து
உண்மையிலே துணி வந்து ரொம்ப பக்கா குவாலிட்டி தெரியும்.
டச் அண்ட் ஃபீல் பண்ணி பார்த்தா தான் நம்மளுக்கு தெரியும் மேம் அது.
சூப்பர்.